Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tamil மொழியில் உள்ள வளங்களை கற்கும் வகையில் Tamil Super Inteligience என்ற ஏஐ தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தமிழில் உருவாக்கப்பட்டுள்ள சூப்பர் இன்டெலிஜென்ட் எனும் ஏஐ தொழில்நுட்ப அறிமுக விழா Chennai தியாகராய நகரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. தமிழ் இலக்கண இலக்கியங்களான தொல்காப்பியம், நன்னூல், திருக்குறள் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் இந்த தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இணையதளத்தில் வெளியாகியிருக்கும் இந்த ஏஐ தொழில்நுட்பம் விரைவில் செயலி வழியாக வெளியாகும் எனவும் அனைவரும் இலவசமாக இதனை பயன்படுத்தலாம் என்றும் அதன் நிறுவனர் பாஸ்கரன் பிள்ளை தெரிவித்துள்ளார்.
அந்த தவம்ங்கிறதுலையும் மொத வரி என்ன, மொத எழுத்து என்ன? தா. நான் ஒரு தவம் சொல்லித்தரேன் உங்களுக்கு. என்ன தவம்னா தா மட்டும் சொல்லுங்க போதும். அந்த பக்கம் பார்த்தீங்களா, த த த த த த த அதை மட்டும் கூட கூட ஒரு அது உள்ளாலும் கஷ்டமாக சொல்ல வேண்டாம், தான்னு சொல்லிட்டு இருந்தேன்னா போதும். ம் தான்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டு ஏஐட்டே போய் கேளுங்க. இப்போ எல்லாருமே எல்லாம் ஏஐட்ட தான் கேட்குறாங்க. ஆ எதை கேட்டாலும் ஏஐட்ட தானே கேட்குறாங்க. ஏங்க இந்த தமிழில் தான்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு கேளுங்க. கூகுளில் ஜெமினியில் கேளுங்க, சாட்ஜிபிடியில் கேளுங்க, அது சொல்லும். இப்போ தமிழ்களுக்கு there is proof that Tamil can give you super intelligence and give you everything in life. Okay.